மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயம் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். சோழி பிரசன்னம் இன்றைய காலகட்டத்துல ஒரு பயிற்சி நடக்குதுன்னா அந்த பயிற்சியை பா எப்படி பாக்குறது, திருக்கணிதமா வாக்கியமா என்று குழம்பிய ஒரு காலகட்டம் தான். இருந்தாலும் என்னை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். சோழி பிரசன்னம் ஒரு தெளிவான முடிவை தரப்போகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சியும் ஏகமாக சந்திக்கிற ஒரு சூழ்நிலை குறுகிய காலத்துல. அதுல முதல்ல நம்ம பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மழை வருவதற்கு முன் குடை வைத்துக் கொள்வதும் புத்திசாலி. என்னை பொறுத்தவரைக்கும் வருவதற்கு முன் கடந்த காலங்களுடைய கசப்புகளா இருக்கலாம், எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கலாம், அதை எதிர்கொள்ளக்கூடிய மன துணிவு, மன தைரியம், அதை தரக்கூடிய ஒரு நிலையை நாம தாங்க உருவாக்கிறோம். நம்முடைய கஷ்டமும் துன்பமும் துயரமும் இருக்கு. எத்தனை பேர் கேட்பாங்க, பாதி பேருக்கு அதுல ஆர்வம் இல்லை, மீதி பேருக்கு அலட்சியம். அந்த வகையில பார்க்கும்போது எது வந்தாலும் அதை நாம் தான் சுமக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் இந்த இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது மாசி மாசம் இருபத்தி ஒண்ணு, மார்ச் மாசம் அஞ்சிலிருந்து இந்த முப்பத்தி ஆறாம் தேதி இடைப்பட்ட இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்கணும். மாதராசி பலன் சொல்லலாங்க, மாதராசி பலன் சொல்லலாம், சனி பயிற்சியும் நான் சொல்ல போறேன். ஆனாலும் என்னுடைய அனுபவத்துல இந்த குறுகிய காலத்துல வரக்கூடிய நான் பகைவனை சந்திப்பதற்கு முன் நான் அதுக்கு தயாராகிடணும். அது ஒரு நிகழ்வு நம்ம நடப்பதற்கு முன் நம்ம தயாராகிட்டாதான் அவன் தான் புத்திசாலி. அந்த வகையில பார்க்கும்போது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும். அதே நேரத்துல Maayan Mayam தொடர்ந்து உங்க நலன் பொருட்டு தான் நான் பேசி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயன் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்குன்னா கடகராசிக்கு அதுதான் காரணம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, மாயன் மயனா தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை, இதனுடைய வளர்ச்சியில உங்களுக்கு பங்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது கடகத்திற்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் எவ்வாறு இருக்கும், Sani Bhagavan ஐ சந்திக்க போகின்ற ஒரு காலகட்டம். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் பித்ரு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். பித்ரு பாக்கியஸ்தானம்னா தகப்பனுடைய இடத்திற்கு வருகின்றார். மூல திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. சனி உங்களுடைய உங்கள் சனியுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டை பார்க்கிறார். மூணு ஆறை பார்க்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இடைப்பட்ட இந்த காலம், குறிப்பா சொல்ல போன ஒரு அருமையான சந்தர்ப்பம். சோழி போடுவதற்கு முன் நான் சொல்லிதான் ஆரம்ப செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ வக்ரம் கதியில் இயங்கிக் கொள்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சீஸ் த ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும்போது நாம் கதவை மூடிவிடக்கூடாது, காத்திருக்க வேண்டும். பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண சொல்லுவாங்க, ஒரு மீன் கூட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குவான் கொக்கு என்பற கொக்கு கூட காத்திருக்கும்.
அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம் எவ்வாறு இருக்கும் கடகத்திற்கு பார்ப்போம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். எத்தனையோ வேதனைகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்தாலும் கூட அத்தனை வைத்து போராடுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைய போகின்றது. எதை இழந்தாலும் சரி, இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன் அல்லவா, பித்ரு பாக்கியஸ்தானத்துக்கு அவர் வரப்போகின்றார். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா Sani Bhagavan உடைய அந்த நிலையில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்கும் Sani Bhagavan உடைய பார்வையில் இருந்து நாம் கொஞ்சம் தள்ளி நிற்பதற்கும் ஒரு சந்தர்ப்பம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்துல குருவும் இருப்பதனால காரியங்கள் எளிதில் நடைபெறும். இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் தடையற்று நடைபெறும், பிரச்சனை இல்லாமல் நடைபெறும். ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, திருமணம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ, அந்த முயற்சி பலிதமாகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அவர் வக்ர நிவர்த்தி அடைந்தது எந்த ராசிக்கு நற்பலனோ இல்லையோ, கடகராசிக்கு ஒரு அற்புதம், அதாவது தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அஷ்டம சனி நடப்பதனால அடிக்கடி உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துதான் தீரும். அந்த நிலையும் மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிவது போல எத்தனையோ துயரங்களும் துன்பங்களும் வந்த பொழுது கூட அதில் இருந்து மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்திற்கு காத்திருக்க போகின்றீர்கள். சூரியன் அஷ்டமாதிபதியான சனியோடு சேர்ந்து இருக்கின்ற நேரம் கடுமையான நேரம், மன பயமும் கவலையும் தருகின்ற ஒரு நிலை, இந்த நிலையும் மாறப்போகின்றது. கவலையே பட வேண்டாம். நீங்க எதெல்லாம் தொட்டீங்களோ அந்த சந்தித்த தடையும் பிரச்சனையும் படி படியாக விலகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணமா இருந்தாலும் சரி, சுபகாரியமாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, அதுல கொஞ்சம் ஆரம் போடுங்க. கொஞ்சம் நிதானமான போக்கை இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல கையாளுங்க. அது குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு ஆறு ஒன்பது இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். நாலு பதினொன்று இடங்களுக்கு அதிபதினு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல அருமையான சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டத்துல கடகராசிக்கு வழங்குவார். மாசி பதினாலாம் தேதி அதுக்கப்புறம் மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகின்றார். சில காலத்துல பாத்தீங்கன்னா சில கிரகங்கள் நீச்சம் பெறுவது சிலருக்கு நன்மை. அந்த வகையில புதன் பகவான் நீச்சம் பெறுவது கடகராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல எதிர்காலத்திலையும் பயமற்ற ஒரு சூழ்நிலையும் அமைத்து தரும். பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். விரையாதிபதி புதன் நீச்சம் பெறுவது ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். குறிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரன், அவரோடு ராகு, அற்புதமான ஒரு யோக பலன், ஒரு நல்ல யோக பலனை அனுபவிக்க முடியாமல் தவித்தவங்களுக்கு அந்த அற்புதமான யோகத்தை இந்த மூன்று கிரகங்கள் தருது. யாரும் பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன், அவரோடு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஒரு நல்ல யோகவானை இந்த குறுகிய காலத்தில் தரப்போகின்றார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இதுவும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சனி சஞ்சரிப்பதனால கருத்து வேறுபாடுகளும் மன கஷ்டங்களும் வந்து தீரும், கவலையே பட வேண்டாம். லாபஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கும் இந்த நேரத்துல அஷ்டமஸ்தானத்துல பாத்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சனியும் இணைந்திருக்கின்றனர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பார்ப்பதனால நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமா அமையும், கவலையே பட வேண்டாம். ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு நிலையில பொருளாதார நிலை மாறும். இதுவரை மதில்மேல் பூனையாக இருந்த உங்கள் வாழ்வுல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். அதாவது செவ்வாய் வக்ர நிவர்த்தியான அவர் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய இதுவரை பிரிந்திருந்த, இதுவரை ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு இருந்த கணவர் மனைவி உறவா இருந்தாலும் பெற்றோர் உறவா இருந்தாலும் கூட செவ்வாயும் அருள்னால ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள்.